அண்ணா இது ரெண்டாவது கண்ணுங்கண்ணா, 6 பல்லு ரெண்டாவது கண்ணுனா தலசனுக்கு 17 வந்துன்னா இது ரெண்டாவது கண்ணு 20 லிட்டர் வரும்ண்ணா.
ம்.
இது கண்ணு போட ஒரு 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கணும். நல்லா மடி நல்லா ஃபுல்லாக எடுத்து தானே போடும். நல்லா பட்டாங்காம கருங்காம்பெலாம் அமைஞ்சிருக்குது. நல்லா போகிறவங்க நல்லா கணம்னா ஒரு 15 நாள் அதிகபட்சம் 15 நாள் ஆகும்னா 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்.
சரி.
நம்ம வந்து 17 18 கேரண்டி சொல்லி கொடுக்கலாம்ண்ணா. 20 லிட்டர் வருங்கண்ணா. இது ரெண்டாவது கண்ணு 6 பல்லுங்கண்ணா. இது கண்ணு போட இன்னும் ஒரு 10 நாள் ஆகுங்கண்ணா. இது தலைச்சனுக்கு இது ஒரு 18 19 வந்து இதுக்கு ரெண்டாவது கண்ணு 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். இது நல்லா கரை வரும்னா இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளேயே அது கண்ணு போட்டுருங்கண்ணா. ரெண்டாவது கண்ணு ஜெர்சினா. இதுவும் ஜெர்சியில் மொட்டை டைப்பான மாடுனா 6 பல்லு ரெண்டாவது கண்ணா. இது 20 22 லிட்டர் கரை வரும்ண்ணா. இது இன்னும் ஒரு 10 நாளைக்குள்ளே கண்ணு போட்டுருங்க. இது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடுண்ணா செவலையில். இது ரெண்டாவது கண்ணு 6 பல்லு 2 பக்கம் சின்ன பல்லு இருக்குது. இது ஒரு தலைச்சனுக்கு ஒரு 15 16 வந்து இது ரெண்டாவது கண்ணு 17 18 வரும்ண்ணா. இது வந்து செவலையில் கிராஸ் டைப்பான மாடுனா இது சிந்து கிராஸ்னா. ஜெர்சியில் கிராஸ் சிந்து மிக்சடாக இருக்குதுன்னா இது ஒரு 17 18 லிட்டர் வரும்னா. இது கண்ணு போட இன்னும் ஒரு வாரத்தில் கண்ணு இறங்கிக்கணும். இது தேவைப்படுறவங்க இது 5 மாடு அப்படியே ஜோடியாக கூட ஒட்டு கூட ஒரு பண்ணை யூஸுக்கு எடுத்துக்கலாம், வீட்டு யூஸுக்கு எடுத்துக்கலாம்ண்ணா. பார்த்துட்டு கால் பண்ணுங்க.